சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம். கர்த்தர் வசனம் வல்ல சமட்டி கன்மலையையும் நொறுக்கிடுமே. கர்த்தர் வசனம் வல்ல சமட்டி கன்மலையையும் நொறுக்கிடுமே. இதய நினைவை வகையாய் அறுக்கும் இருபுறமும் கருக்குள்ளதே. இதய நினைவை வகையாய் அறுக்கும் இருபுறமும் கருக்குள்ளதே. சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். எத்தனை துன்பம் துயரம் வந்தாலும் பக்தரை தேற்றிடுகின்ற ஔஷதம் ஆண்டவருடைய வார்த்தை என்பதை மறந்து போய்விடக்கூடாது. கொரிந்து சபைக்கு பவுலடியார் எழுதின இரண்டாம் கடிதத்திலே முதலாம் அதிகாரத்திலே, உபத்திரவத்தின் ஊடே கடந்து செல்லும் பொழுதெல்லாம் எனக்கு ஆறுதல் தருகிற ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். அந்த ஆறுதலை நான் பெற்றுக்கொள்ளும் பொழுதெல்லாம் எனக்கு இன்னொரு பணி கொடுக்கப்படுகிறது. உபத்திரப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் செய்ய வேண்டும். நான் உபத்திரப்படும் பொழுதெல்லாம் என்னை ஆறுதல் படுத்துகிற ஆண்டவர் மற்றவர்கள் உபத்திரப்படும் பொழுது என்னை ஆறுதலின் கருவியாக பயன்படுத்துகிறார். இன்றைக்கு உபத்திரவத்தின் ஊடே கடந்து செல்லும் பொழுது ஆண்டவர் புதிய ஒரு பணிவிடை எனக்கு கொடுக்கிறார் என்பதை உணர்ந்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். கடந்த நாட்களிலே வாலிப தம்பி ஒரு தம்பி என்னிடத்தில் கேட்டான், ஏன் என்ன ஆண்டவனே இப்படி ஆண்டவருடைய பணியாளர்களுக்கெல்லாம் உபத்திரம் வருதுன்னு சொல்லி சில காரியங்களை நாம் தெளிவுபடுத்துவது கடினம். ஆனால் ஒன்று மட்டும், 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 3, 4, 5 வசனங்களை வாசிக்கும் பொழுது, நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனாய் இருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு ஆரம்பிக்கிறார். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணியுள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரங்களிலேயும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறார். மற்றவர்களுக்கு ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாக நாம் ஆகும்படி உபத்திரவங்களை ஆண்டவர் நமக்கு அது அனுமதிக்கிறார் என்பதை பகிர்ந்து கொண்டேன். கடந்த நாட்களிலே மிக சிறப்பாக ஆண்டவருடைய பணியை சிறு பிள்ளைகள் மத்தியிலே, டீனேஜ் பிள்ளைகள் மத்தியிலே பணி செய்த அருமை சகோதரர் ரெவரண்ட் ஜோசப் பால் சிங் அகால மரணம் அடைந்தது மிகுந்த வேதனை, எல்லாருக்கும் வேதனை. ஆரம்ப நாட்களிலே அமுதம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் மியூசிக் டீச்சராக ஜாயின் பண்ணும் பொழுது அவரை எனக்கு தெரியும். என்னுடைய சகோதரரும் அங்கு பணி செய்ததினாலே அப்படி அறிமுகமான ஜோசப் முழு நேர பணியாளராக வந்து இளையோர் திருச்சபையின் பொறுப்பாளராக அநேக இளைஞர்களை, வாலிபர்களை, சிறு பிள்ளைகளை ஆண்டவருக்குள்ளே வழிநடத்தி அவருடைய பணியை மிக சிறப்பாக செய்து முடித்ததினால் என்னவோ ஆண்டவர் அழைத்து கொண்டிருக்கிறார். அதனுடைய காரணத்தை நாம் முழுமையாக உணர முடியாவிட்டாலும் ஆண்டவர் கொடுத்த வாய்ப்பை மிகச் சிறப்பாக பயன்படுத்தி ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து சென்றிருக்கிற அந்த குடும்பத்திற்கு, கடந்து வந்திருக்கிற இந்த உபத்திரவத்தின் ஊடே கடந்து வந்திருக்கிற இந்த குடும்பத்திற்கு, சகோதரிக்கும் மகனுக்கும் ஆண்டவர் மட்டுமே ஆறுதல் செய்ய முடியும். தொடர்ந்து இறைப்பணியை செய்வதன் மூலமாக தங்களை ஆறுதல் படுத்திக் கொள்வதற்கு கர்த்தர் அவர்களுக்கு கிருபை செய்வாராக. ஆண்டவருடைய வேத வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், அது கன்மலையை பெயர்த்து போடும். ரொம்ப கவனமாக டீல் பண்ணணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்குறாரு. இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம், இழப்புகள், துயரங்கள் வரும் பொழுதெல்லாம் வேத வார்த்தை ஒன்றே நம்மை ஆறுதல் படுத்துகிறது. சத்திய தேவனே நம்மை ஆறுதல் படுத்துகிறார். அவருடைய பாதத்திலே அமர்ந்து நம்ம ஆறுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
இழப்புகளை, சோர்வுகளை, தோல்விகளை கண்டு துவண்டு விடாதபடி பவுலடியார் தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்த அநேக உபத்திரவங்களுக்கு மத்தியிலும் ஒருபொழுதும் அவர் சோர்வடைந்து விடவே இல்லை. மற்றவர்களை என்கரேஜ் பண்ணுறதுலையும் மற்றவர்களை ஆறுதல் படுத்துவதிலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சாயலை அணிந்து கொண்டது போல நாமும் நீங்களும் ஆறுதலின் தேவனிடத்திலே ஆறுதலை பெற்றுக்கொள்ளவும் மற்றவர்களுக்கு இடையே ஆறுதலுக்காக வேண்டுதல் செய்யவும் நம்மளால் இயன்றவரை அவர்களோடு மற்றவர்களோடு சமாதானம் இருக்கவும் கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. இன்றைக்கு இழப்புகளை சந்தித்த குடும்பங்களின் ஆறுதலுக்காக நாம் ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பின் ஆண்டவரே, சத்திய வார்த்தைகள் தெளிவாய் சொல்லுகிறது நீர் ஆறுதலின் தேவன் என்று. உபத்திரவங்களுக்கு ஊடே கடந்து செல்கின்ற அருமை பிள்ளைகளுக்கு, குடும்பத்திற்கு ஆண்டவர் தாமே ஆறுதலை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். விசேஷமாய் கடந்து சென்ற உம்முடைய சமூகத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட சகோதரர் ஜோசப் பால்சிங் குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே பரத்திலிருந்து ஆறுதலை தந்து அந்த குடும்பத்தை தேற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. இதுபோல இழப்புகளையும் தோல்விகளையும் சொல்ல முடியாத துயரங்களையும் சகித்து கொண்டிருக்கிற, கடந்து வந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரியுடைய குடும்பங்கள் ஆண்டவரே உம்மாலே தேற்றப்படுவதற்கும் ஆற்றப்படுவதற்கும் நீர் தருகின்ற மெய்யான சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கும் வேண்டுதல் செய்கிறோம். கர்த்தர் தாமே உம்முடைய வார்த்தையினாலே எல்லோரையும் சமாதானப்படுத்துங்க, சந்தோஷப்படுத்துங்க, மகிழ்ச்சிப்படுத்துங்க, ஆறுதல் படுத்துங்க. இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.